இன்றைய தியானம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். எபிரேயர் 13:20-21. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். உலகம் அனைத்திலும் உள்ள இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, நம்முடைய மாவட்டங்களிலே, கிராமங்களிலே, குக்கிராமங்களிலே இருக்கிற திருச்சபைகளுக்கு நம்ம எல்லாரும் கடந்து செல்லும் பொழுது கர்த்தர் நம்முடைய சபையிலே எழுந்தருளும்படிக்கு நம்ம ஜெபிச்சுட்டு போவோம். பிரியமானவர்களே, இங்கு வாசிச்ச ஒரு வார்த்தை, நித்திய உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை. அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பெயர் பெரிய மேய்ப்பர். அவர் தான் நம்முடைய சபைக்கு மேய்ப்பர். இன்னைக்கு நம்முடைய சர்ச்சுக்கு பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, ஆமேன். ஆனாலும் அவங்களுக்கு மேலாக ஒருத்தர் இருக்கிறார், ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான இயேசு கிறிஸ்து. அவரை தேவனாகிய கர்த்தர் மரித்தோரிலிருந்து எழும்பி வர பண்ணினார். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சமாதானத்தின் தேவன் என்று. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 16:20 சொல்லும்போது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவார். இப்ப சமாதானத்தின் தேவன் சாத்தான ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய காலையும் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக என்று சொல்கிறார். நம்முடைய பெரிய மேய்ப்பர் நமக்கு விரோதமாக எழும்புகிற சகல சத்துருக்களையும் மிதிக்கிறதுக்கு நமக்கு பலன் கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அப்ப அந்த பெரிய மேய்ப்பர் இன்றைக்கு நம்முடைய சபைகளுக்கு வந்து அவர் தான் திருச்சபை ஆராதனையை பொறுப்பேற்று நடத்தணும்னு நம்ம ஜெபிச்சுட்டு போவோம். அவர் வந்து நடத்துவார். சங்கீதம் 23:1 நமக்கு நன்கு தெரிந்த ஒரு வசனம், சண்டே கிளாஸ் வசனம் பிரியமானவர்களே. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் நம்முடைய திருச்சபைகளுக்கு மேய்ப்பராய் கடந்து வந்து துவக்க முதல் முடிவரை அவரே நடத்தணும்னு ஜெபிப்போம். 80ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலும் ஆசாப் எழுதுகிறார், இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே செவிக்கொடும், கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே பிரகாசியும். அந்த கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய சபைக்கெல்லாம் வரணும். எந்த சர்ச்சுக்குள்ளேயும் அவர் நுழைய முடியாதபடிக்கு பாரம்பரியமோ வேற எந்த காரியங்களும் தடையா இருந்தாலும் அந்த தடையெல்லாம் உடைச்சி, அப்பா நீர் உங்க சபைக்கு வாங்க, உங்க திருச்சபையை நீங்க நடத்துங்க, கர்த்தாவே எங்க ஊழியர்களை நீங்க பொறுப்பேற்று நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஜெபிப்போம். ஏசாயா 40:11 நாம் வாசிக்கிறோம், மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார். திருச்சபையை கர்த்தர் அப்படி நடத்தும்படிக்கு இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நானே நல்ல மேய்ப்பன் என்று இயேசு சொல்லுகிறார். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். அப்ப சபைக்காக தன் ஜீவனை கொடுத்து தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி விலைக்கிரமாய் மீட்டு கொண்டாரே, அந்த நல்ல மேய்ப்பன் இன்றைக்கு சர்வீஸை பொறுப்பேற்று நடத்த போகிறார். இதே யோவான் 10:14 வாசிக்கிறோம், நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். அவருடைய சொந்த ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டாரே, அவரை நாம் துதிக்க ஆராதிக்க குடும்பமாய் கடந்து செல்வோம். பிரியமானவர்களே, பேதுரு சொல்லும்போது 1 பேதுரு 2:25 சொல்றாரு, சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டீர்கள். அப்ப நம்ம எல்லாருமே சிதறுண்ட ஆடுகளைப் போலதான் இருந்தோம். ஆனா இப்பொழுதோ நம்ம ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பர் கண்காணியுமானவரிடத்தில் நம்ம திருப்பப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, 1 பேதுரு 5:4 வாசிக்கிறோம், அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம வாடாத கிரீடத்தை பெறணும்னா சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாது. கர்த்தரை துதிக்கிற ஆராதிக்கிற அந்த நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திலே நம்ம கடந்து செல்லணும். அப்படி செல்லுகிறவர்களுக்கு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 16-19 வரை உள்ள வசனத்தின்படி நம்மையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்ன அவர் எபேசிய மக்களுக்காக ஜெபம் பண்ணார் தெரியுமா? கர்த்தாவே, எபேசிய மக்கள் அவருடைய ஆவினாலே உள்ளான மனுஷன்ல வல்லமையா பலப்படணும், விசுவாசத்தினாலே கிறிஸ்து அவங்க இருதயத்துல வாசமா இருக்கணும், அவங்க உம்முடைய அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களா இருக்கணும், சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரம் இன்னதென்று உணரணும், உம்முடைய அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக மாறணும், தேவனுடைய சகல பரிபூரணத்தால் நிறையப்படணும். ஆண்டவரே, அப்படி நீர் உம்முடைய மக்களை நிரப்புன்னு அவர் வேண்டிக் கொள்றேன்னு சொல்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் கூட அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே அந்த 16, 17, 18 வசனத்தில் உள்ள எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கும்படி நமக்காக வேண்டிக் கொள்ளுகிறவராய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆண்டவருடைய கரத்தில் இந்த நாள் ஆராதனையை ஒப்பு கொடுத்து, பிரதான மேய்ப்பரே, எங்கள் சர்ச்சுக்கு நீங்கள் வாங்க, ஆராதனையை நடத்துங்க, ஆசீர்வதிங்க, எங்களுக்கு போதிங்க, எங்களை எல்லாவித நற்கிரியையிலும் சீர் பொருந்தினவர்களாய் மாற்றுங்கன்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஒரு காலத்தில் நாங்கள் உம்முடைய ரத்தத்துக்கு தூரமாய் இருந்தோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களை கிருபாசனத்தண்டைக்கு கிட்ட நெருங்க சேர வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்த உலகம் அனைத்துள்ள எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இன்றைக்கு திருச்சபைக்கு கடந்து செல்ல உதவி செய்யும் அப்பா. நல்ல மேய்ப்பரே, ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்தவரே, ஊழியர்களை உம்முடைய திரு வார்த்தையினாலே நீர்தாமே நிறைத்தருள வேணுமா ஜெபிக்கிறப்பா. சபைக்கு வருகிற ஒவ்வொருவரும் தங்கள் உள்ளான மனுஷனிலே வல்லமையால் பலப்படக்கூடிய வார்த்தைகளை தருவீராக. அவர்கள் கிறிஸ்துவின் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகவும் சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்று உணரத்தக்கதாகவும் அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தினால் நிறையப்படவும் நீர்தாமே உம்முடைய வசனத்தால் போதிப்பீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நற்சீர் பொருந்தினவர்களாய் மாற்றுவீராக. உம்முடைய கிருபையிலே வளரச் செய்வீராக. ஊழியத்திற்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலேயே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.